ஒருத்தர் மேலே நம்பிக்கை எப்போ அதிகமாகும் அப்படின்னு நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். செம்ம புக்கு, நல்லா இருந்துச்சு. அதில் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே எப்போ நம்பிக்கை அதிகமாகும் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பணமே இல்லை, ஆனாலும் அந்த சமயத்தில் நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக பழகுறோமா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோமா, அந்த இடத்துல நம்பிக்கை அதிகமாகும்னு சொல்கிறாங்க. நீ வேலை செய்யக்கூடிய கம்பெனி, அந்த கம்பெனியோட ஓனரை விட்டுட்டு எல்லாருமே போகிறாங்களா, இந்த கம்பெனி லாஸ் ஆயிரும் செஞ்சிரும்ட்டு போகிறாங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் அவங்க கூட பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க, பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு அந்த அன்பை காட்டணும்னா அவங்க நம்ம கூட நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படின்னு. ஸோ நம்பிக்கையை வந்து நிறைய விதத்தில் அதிகப்படுத்தலாம். அந்த புக்கில் சொன்ன விஷயம் வந்து இதை தான் சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தர்கிட்ட எது இல்லையோ அந்த இடத்துல இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் மேலே அதிக நம்பிக்கை வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செம்மல்ல. இப்போது பணம் இருக்குது, பணம் இருக்கும்போது வந்து நம்ம போய் அவர்கிட்ட இருக்கோம்னா அது வந்து நம்பிக்கை வராது. ஒருத்தர் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, அந்த நேரத்தில் நம்ம போய் சந்தோஷமாக அவங்க கூட நம்ம இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்பிக்கை வராது. ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களா, அந்த கஷ்ட காலத்தில் நம்ம போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்களா, அந்த இடத்துல போய் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஒருத்தர் பணப்பிரச்சனை இருக்கிறாங்களா, அந்த இடத்துல நம்ம போய் சப்போர்ட் பண்ணணும். ஒருத்தர் வந்து வேலையை வந்து ஒரு கம்பெனியை வந்து லாஸ் ஆகிற ஸ்டேஜ் இருக்குதா, அப்போ நம்ம அந்த ஓனர் போய் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சூழலை நம்ம வந்து இருக்கும்போது தான் நம்பிக்கை வரும். எல்லாம் இருந்து நம்ம போய் இருந்தோம்னா நம்பிக்கை வராது. எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் ஒருத்தர் இருக்காங்களா, அந்த இடத்துல எது இல்லையோ அந்த இடத்துல நம்ம போய் சப்போர்ட் பண்ணாதான் அந்த இடத்துல நம்மளுக்கான நம்பிக்கை வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக இருந்துச்சு படிக்கும்போது.